வணக்கம் குழந்தைகளே, இன்று நம்முடைய அற்புதமான கதை தங்க முட்டை இடும் வாத்து. இந்த கதையில் நம்மால் என்ன தவறுகள் நடக்கக்கூடாது என்று ஒரு சிறந்த பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். சிறுவர்களே, சுவாரஸ்யமான பயணத்திற்கு தயாரா இருக்கிறீர்களா? அப்படியானால் இப்போது கதையை தொடங்கலாம். ஒரு ஊர்ல ஏழை விவசாயி ஒரு வாத்துடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அந்த வாத்து ஒரு தங்க முட்டையை விட்டது. ஏழை விவசாயி அதிர்ச்சியுடன் பார்த்தான். தங்க முட்டை அது பிரகாசமாகவும் அழகாகவும் இருந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த வாத்து ஒரு தங்க முட்டையை இட. சில நாட்களில் விவசாயி மிகவும் பணக்காரனாகிவிட்டான். விவசாயி வாத்தை கொன்று அதன் உள்ளே பல தங்க முட்டைகள் இருக்கும் என்று நினைத்தான். கத்தி ஒன்றை எடுத்து குஞ்சு வாத்தை நோக்கி சிரித்தான். வாத்தினை கத்தியினால் கொன்றுவிட்டான். அந்த வாத்தின் வயிற்றினுள் உள்ளே தங்க முட்டைகள் ஒன்றும் இருக்க இல்லை. அதில் எதுவும் இல்லை என்று உணர்ந்த விவசாயி கவலையுடன் கண்ணீர் விட்டான். விவசாயி தனது கட்டிடத்தின் பக்கத்தில் உட்கார்ந்து அவன் இழந்ததை பார்த்து வருந்தினான். அவன் இனி பேராசையை மறந்துவிட்டு நல்லதினை புரிந்து வாழ்ந்தான். பேராசை நஷ்டத்தையே தரும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.